Hello and welcome to our channel. இன்னைக்கு நாங்கள் பிசிபேலாபாத் பண்ண போகிறோம். இங்கே கலர்ஃபுல்லாக ஃபுல் வெஜிடபிள்ஸ் ரெடி பண்ணி வச்சாச்சு. பிசிபேலாபாத்னாலே லாட் ஆஃப் வெஜ்ஜீஸ் போட்டு பண்ணுறது. பட் எக்ஸாக்டாக கரெக்ட் வெஜ்ஜீஸ் போட்டு பண்ணோம். சும்மா நம்ம வெங்காயம் எல்லாம் போடக்கூடாது பிசிபேலாபாத்தில். இப்போ நான் உங்களுக்கு எப்படி பண்ணுறதுங்கிறத காமிக்கிறேன். எல்லா காயும் எடுத்து ரெடியாக வச்சுருக்கேன். இப்போது நான் பருப்பை வாஷ் பண்ணியாச்சு.
துவரம் பருப்பு
தோரம் பருப்பு தோரம் பருப்பு வாஷ் பண்ணியாச்சு. இது ஒரு கிண்ணம் எடுத்திருக்கேன். நாங்கள் ஆறு பேர் இன்னைக்கு இருக்கோம் சாப்பிட்றதுக்கு.
அதாவது டூ ஃபிஃப்டி கிராம் எடுத்துக்கலாம்.
டூ ஃபிஃப்டி கிராம் எடுத்துக்கலாம். பருப்புக்கு மேலே சமைக்கிறதுக்கு மஞ்சள் பொடி,
மஞ்சப்பொடி, தண்ணி.
தண்ணி.
ஆ பருப்பு பருப்பு வேகிறதுக்குள்ள காய்கறி வாஷ் பண்ணி வச்சுக்கலாம்.
ஸோ இந்த
வாஷ் பண்ண காய்கறி எல்லாம் உள்ளே போட்டாச்சு வேகிறதுக்கு. புளி சைஸ் காட்டு. ஆ ஒரு லெமன் சைஸு புளியை எடுத்து கரைச்சி வச்சுருந்தோம். அந்த புளி தண்ணி இதில் விட்டாச்சு. ஸோ துவரம் பருப்பு போட்டது, அப்புறம் காய்கறி, புளி தண்ணி, மஞ்சப்பொடி, உப்பு. இப்போ அடுத்தது என்ன பண்ண போகிறோம்?
பிசிபேலாபாத் பவுடர் ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் ஸ்பூன்ஸ் இதில் போட்டு கரைச்சி வச்சுருக்கேன். நாங்கள் எம்டிஆர் பிசிபேலாபாத் பவுடர் வாங்குகிறோம். எம்டிஆர் பிசிபேலாபாத் பவுடர் வாங்கிட்டு இதில் தண்ணியை விட்டு நல்லா கரைச்சி வச்சுக்கணும்.
அதுக்கப்புறம் தான் அரிசி போடணும் இல்லையா?
ஆமாம், இது இப்போ நல்லா உங்களுக்கு ஒரு ஸ்மெல், நல்ல பிசிபேலாபாத்தோட ஒரு அரோமா வர ஆரம்பிக்கும் இப்போ கொஞ்ச நேரத்தில்.
இப்போ புளி தண்ணியும் பிசிபேலாபாத் பவுடரும் சேர்ந்து கொதிச்சுட்டு வருது. இந்த டைமில் எவ்வளோ அரிசி வச்சுருக்கோமா?
அரிசி வந்து ஒன்றரை கிளாஸ் அரிசி, அதை களைஞ்சி வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். அஞ்சாறு பேர் சாப்பிட்ணுமானா ஒன்றரை கிளாஸ் அரிசி வேணும்.
ஸோ நம்ம மெயினாக எல்லாத்தையுமே வாஷ் பண்ணி வாஷ் பண்ணி வைக்கணும். இந்த அரிசியை நம்ம ஒரு வாட்டி ஸ்டிர் பண்ணிவிட்டு பிசிபேலாபாத்தோட மெயின் மெயின் இன்க்ரீடியண்ட்டே நெய். ஸோ எல்லா தண்ணியும் நம்ம விட்டதுக்கு அப்புறமா நம்ம நெய் விடலாம். ஸோ இது ஆல்ரெடி குக்கர் வழிய வழிய தண்ணி இருக்குது.
போதும் போதும்.
The concept of so much water is behind பிசிபேலாபாத்துங்கிறது லூஸாக இருக்கும். இப்போது நான் இதில் ஒரு மூணு ஸ்பூன் நெய் வச்சுருக்கேன். இதை விட்டாச்சு. இதை நம்ம குக்கர் ஆஃப் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் திருப்பி நெய் விட்டு கிண்டணும் பிசிபேலாபாத்தை. இன்னொரு வாட்டி நெய் விட்டு மேஷ் பண்ணுவோம். இது இப்போ இது கூட சேர்ந்து கலந்துக்கும். நான் குக்கரை மூடிட்டு ஒரு ஃபோர் டு ஃபைவ் விசில்ஸுக்கு இதை நம்ம வச்சுக்கணும். ஃபைவ் விசில்ஸ் ஆகிட்டு சொல்கிறோம். இப்போ நம்ம ஃபைவ் விசில்ஸ் கழிஞ்சு குக்கரை திறக்க போகிறோம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வழிய வழிய குக்கர் வழிய வழிய தண்ணி விட்டுருந்தோம். ஃபுல் தண்ணி போய் நல்லா வெந்து கிடச்சாச்சு. I am using a masher. நான் யூஸ்வலாக கரண்டி யூஸ் பண்ணுறதுல இப்படி அரிசி அரிசியாக இருக்கிறதுக்கு பதிலாக we use a masher. இந்த மேஷரால் நல்லா மேஷ் பண்ணதுக்கப்புறம் நம்ம வேணுமானா திருப்பி தண்ணியை விட்டு கொஞ்சம் கூட லூஸ் பண்ணிக்கலாம். பிசிபெல்லாபாத்தோட ஒரு மெயின் ப்ராப்ளமே இது கட்டி ஆகிட்டே போகும். You have to serve it hot. இந்த காலங்கத்தால சமைச்சு மத்தியானம் சாப்பிட்ற விஷயம் இல்லை பிசிபெல்லாபாத். பார்த்தீங்கன்னா இப்போ ரொம்ப கட்டியாக இருக்குது. ஸோ நான் இப்போ திருப்பி அடுப்பை ஆன் பண்ணி கொஞ்சம் தண்ணியை விட்டு கொஞ்சம் கூட சிம்ல போட்டு கலக்க போகிறேன்.
சிம்மில் சிம்மில் போட்டு சிம்மில் போட்டு
ஸோ பிசிபெல்லாபாத் நான் சொன்ன மாதிரி நல்லா லூஸாக இருக்கணும். நிறைய தண்ணி இருக்கும். நிறைய தண்ணி விட்டுருக்கேன். இது கொஞ்சம் கொதிக்கணும். நல்ல இந்த மாதிரி மேஷர் யூஸ் பண்ணுங்க. கரண்டியில் உங்களுக்கு ரைஸ் ரைஸாக இருக்கும். இது வந்துட்டு சாப்பிடும்போதே உங்களுக்கு தெரிய வராது, ரைஸ் ரைஸாகவே தெரிய வராது. காய்கறியும் மேஷ் ஆகி நல்லா வெந்திருக்கணும். ஆப்வியஸ்லி அஞ்சு சவுண்டுக்கு வைக்கிறதே நல்லா வேகிறதுக்கு வேண்டி நல்லா வெந்திருக்கணும். இது கொஞ்சம் கொதிக்கட்டும்.
So இது போக நான் ஒரு ஆல்மோஸ்ட் ஹாஃப் ஜக்கு தண்ணி விட்டுருக்கேன். இந்த மாதிரி லூஸாக இருக்கணும். இந்த மாதிரி லூஸாக இருக்கும்போது நம்ம இன்னும் அடுப்பு சிம்மில் தான் இருக்குது. நம்ம மேலால் திருப்பி நெய்யை விட்டுக்கலாம். இது நெய் இன்னும் லூஸ் பண்ணி கொடுக்கும் நம்மளுக்கு பிசிபேலாபாத்.
கொத்தமல்லி.
ம் இப்போ நம்ம கேஷ்யூநட் பொரிச்சு கொட்டணும். இதுக்கு நம்ம திருப்பி ஒரு one to one and half spoon நெய் விட்டுக்கலாம். என்னடா இவ்வளோ நெய் விடுறாங்களேன்னு நினைக்காதீங்க. பிசிபேலாபாத் சாப்பிட்றதுக்கு இவ்வளோ நெய் நம்மளுக்கு தேவை. நெய் காஞ்ச உடனே நம்ம கேஷ்யூநட்ஸ், எங்கள் வீட்டில் இருக்கிறது வந்து ஃபுல் கேஷ்யூநட்ஸு, நான் அதை உடச்சி போட்டிருக்கேன். ஃபுல் கேஷ்யூநட்ஸ் கஷ்டங்கிறதுனால அதை நான் உடச்சி போட்டிருக்கேன். லைட் ப்ரௌனுக்கு இது நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போது இதை இன்னும் கொதிக்க விடாதீங்க. You have to serve it hot. இதை நான் ஆஃப் பண்ணியாச்சு. இது நம்ம கடகடன்னு சாப்பிடாட்டி இது டைட் ஆகிட்டே போயிடும். இப்போது கேஷ்யூநட் லைட் ப்ரௌன் ஆயிடுனே நம்ம அதை எடுத்து பொரிச்சு கொட்டிக்கலாம். நான் கொத்தமல்லி எடுத்து வச்சுருக்கேன். So I usually season it along with cashew nut. கேஷ்யூநட்டையும் போட்டு மேலால் கொத்தமல்லியும் நான் போடுவேன். இது ப்ரௌன் ஆகிட்டுருக்கு. அடுப்பு இந்த ஸ்டேஜ்லேயே ஆஃப் பண்ணிடலாம், இல்லாட்டி கருக்கு போயிடும். ஓகே, இதை நான் இப்போ எடுத்து
ஆஹா, நெய் மணக்க,
நெய் மணக்க, கேஷ்யூநட் மணக்க,
கொத்தமல்லி மணக்க,
கொத்தமல்லி மணக்க bisibelebath ready.
ready. ஓ, பார்க்கும்போது பசி ஜாஸ்தியா இருக்கே.
So please serve it hot along with some potato chips or along with some mixture, Lay's chips. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. Thank you for வாட்சிங் the video. Bye bye.
Bye.